ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வள மீன் தலை குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வள மீன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஆக்சுவலாக வள மீனில் வந்து சைடுலெல்லாம் நல்லா குத்தும். ஸோ அதெல்லாம் வந்து ஒரு கத்திரி வச்சு கட் பண்ணிகிட்டு இருந்தாங்க, மீன் வெட்டுற கத்திரி. அதுக்கப்புறம் அதுக்கு மேலே ஃபுல்லாக செதில், பெரிய பெரிய செதிலாக இருக்கும் வள மீன். அதை வந்து இது வச்சு க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது எங்கள் அப்பாவே பண்ணது தான். அதுக்கப்புறமா அதை வந்து க்ளீன் பண்ண போகிற எப்படி இருக்குது பாருங்கள். அரை மூடி தேங்காய், அதில் கொஞ்சம் கடுகு, இது பெப்பர் பொடி, இது ஜீரக பொடி, அதுக்கப்புறமா வீட்டிலையே மல்லியை வாங்கி பொடி பண்ணி வச்ச மல்லி பொடி 2 ஸ்பூனு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம வீட்டிலையே அரைச்ச மிளகாவோட மிளகாத்தூள், வத்தல் தூள் 1.5 ஸ்பூன் போட்டாங்க. இது உங்களுக்கு எரிப்புக்கு ஏற்றப்பில், எங்கள் வீட்டில் எரிப்பு கொஞ்சம் கம்மியாக தான் எடுப்பாங்க, அதனால நாங்கள் 1.5 ஸ்பூனு தான் எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் வீட்டிலையே வளர்த்த போன பொங்கலுக்கு நாங்கள் இது பண்ண மஞ்சள், அதை அவிச்சு எடுத்து வச்சுருந்தோம். அவிச்சு ரொம்ப இது பண்ணி எடுத்த மஞ்சள் பொடி 1 ஸ்பூனு. அதுக்கப்புறமாட்டு 3 சின்ன வெங்காயம், இது அவ்வளையும் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிட்டு இதில் மீன் இதில் தலைக்கு கூட போட்டுட்டோம். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு புளி தண்ணி கலந்து போட்டுட்டு, அதுக்கப்புறம் கருவேப்பிலை கொத்து 2 இடம் இது பண்ணிட்டு வந்திருந்தேன். இது அவ்வளையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு குழம்பு ஒரு 10 நிமிஷம் கொதிக்க வைக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குழம்பு ரொம்ப திக்காக அவ்வளோ அழகாக ஆயிரும். தலையிலெல்லாம் குழம்பு பிடிச்சி சூப்பராக இருக்கும், பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். வள மீனோட தலை வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். யாருக்கெல்லாம் வள மீன் தலை போட்டு குழம்பு வைக்க ரொம்ப பிடிக்கும், இந்த உடம்பு வந்து நாங்கள் பொரிச்சிடுவோம்.